ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் Shanthos subscriber எல்லாருக்கும் வந்து இன்றைக்கு வந்து நான் இந்த விக்டோரியா டேம் அந்த இருக்கிற இடத்துக்கு நான் வந்திருக்கேன். கண்டியில் வந்து கோல்ஃப் ரோட் திகன அப்படின்னு சொல்லி இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே வந்து மலைகள் இதெல்லாம் தெரிஞ்சுன்னு இருக்கு. நான் வந்து இப்போ அந்த ரோட்டெல்லாம் போய்க்கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட பக்கம் தூரமாக நடந்து வந்துருக்கிறேன். அப்போ அதனால் உங்களுக்கு நான் வந்த இடத்துல வந்து இதை உங்களுக்கு காண்பிச்சு இன்றைக்கு ஒரு பாட்டை பாடலாம்னு இருக்கிறேன். அப்போ அதுக்கு முதல் வந்து நான் போகிற இடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு விளங்கும் தானே. அப்போ அதனால் நான் இதில் காண்பிச்சுட்டு கிளைமேட்டுக்கு ஒரு பாட்டு ஒன்று ஞாபகம் வரும். அந்த பாட்டு நான் உங்களுக்கு பாடலாம்னு சொல்லியிருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு பாடி நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகே subscriber, பார்த்தீங்கன்னா ஒரு இடத்து அதனால் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாம் செய்யுங்க. உங்களுக்காக நான் பாடி இந்த வீடியோ நான் பதிவிடுறேன்.
என் இனிய பொன் நிலாவே, நிலவிலின் கனாவே, நினைவிலே புது சுகம் தருதா, தொடருதே தினம் தினம் தருதா. என் இனிய பொன் நிலாவே, உன் நிலவிலின் கனாவே. பன்னீரை தூவும் மழை, சில்லென்ற காற்றின் அலை சேர்ந்தாடும் இந்நேரமே. என் நெஞ்சில் என்னென்னவோ வண்ணங்களாடும் அலை, என் ஆசையும் நோரமே. வெண்ணீல வானில் அதில் என்னென்ன மேகம் ஊர்கோலம் போகும், அதன் உள்ளாடும் தாகம் புரியாதோ என் எண்ணமே அன்பே. என் இனிய பொன் நிலாவே, உன் நிலவிலின் கனாவே, நினைவிலே புது சுகம் தருதா, தொடருதே தினம் தினம் தருதா. என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவிலின் கனாவே. பொன்மாலை நேரங்களே என் இன்ப ராகங்களே, பூவான கோலங்களே, தென்காற்றின் இன்பங்களே, தேனாடும் ரோஜாக்களே, என்னென்ன யாழங்களே, கண்ணோடு தோன்றும் சிறு கண்ணீரிலாடும் கை சேரும் காலம் அது என் நெஞ்சம் தேடும். இதுதானே ஆசைகள் அன்பே.
என் இனிய பொன் நிலாவே, என் நிலவிலும் கனாவே.